நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் எழுபது வயதிற்கு மேல் குடும்ப அட்டையில் பெயர் உள்ள அனைவருக்கும் Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான அறிவிப்புகள், உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்புகள் மூலமாக உத்தரவின் அடிப்படையில் வந்து தமிழகம் முழுவதும் குடும்ப அட்டை வைத்திருப்பவர்கள் மற்றும் குடும்ப அட்டையில் எழுபது வயதிற்கு மேல் உள்ள முன் முதியவர்கள், சீனியர் சிட்டிசன்களுக்கு என்ன வகையான கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறது, இந்த சலுகைகளை பெறுவதற்கு வழிமுறைகள் என்ன, இதற்கான புதிய திட்டங்கள் எதுவும் தொடங்கப்பட்டுள்ளதா, இந்த திட்டத்தின் அடிப்படையில் என்ன வகையான நன்மைகள் கிடைக்கும், இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது சிறப்பு சலுகைகளும் முக்கிய அறிவிப்புகளும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது குடும்ப அட்டை வைத்திருக்கும் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்கள் பயன்பெறும் வகையில் கூடுதல் சிறப்பு சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற பின்பற்றப்படுகிறது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். தமிழ்நாட்டில் வயது முதிர்ந்தோர் மாற் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் சென்னையில் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: அரசு வழங்கும் பல்வேறு சேவைகளை மக்களின் வீடு தேடி சென்றடையும் செய்யும் தமிழ்நாடு அரசின் உயரிய எண்ணத்தின் அடுத்த கட்டமாக மாநிலத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைகளின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பனிரெண்டாம் தேதி சென்னையில் தொடங்கி வைத்தார். மக்கள் நலன் சார்ந்த இந்த திட்டம் சிறப்பு கவனம் செலுத்தப்படும் பிரிவினரின் வாழ்வை மேம்படுத்த மேம்படுத்துவதுடன் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இத்திட்டத்தின் வாயிலாக முப்பத்தி நான்காயிரத்து எட்நூற்றி ஒன்பது நியாய விலைக் கடைகளைச் சேர்ந்த எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட பதினைந்து லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து முந்நூற்றி அறுபத்தி நான்கு குடும்ப அட்டையில் உள்ள இருபது லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு பயனாளர்களுக்கும் தொண்ணூத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது குடும்ப அட்டையில் உள்ள ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு மாற்றுத்திறனாளிகளும் ஆக மொத்தம் பதினாறு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்து முந்நூற்றி முப்பத்தி மூன்று குடும்ப அட்டையில் உள்ள இருபத்தி ஒரு லட்சத்து எழுபத்தி எழுபதாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி நான்கு பயனாளர்களுக்கு அவர்தம் இல்லங்களிலேயே குடிமைப் பொருட்களை விநியோகம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தில் பயன்பெற தகுதி உள்ள குடும்ப அட்டைகள் மற்றும் பயனாளிகளின் விவரம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையிடமிருந்து பெறப்பட்டு கள அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் மின்னணு எடை தராசு இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் மூடிய வாகனங்களில் குடிமைப் பொருட்களை பாதுகாப்பாக தகுதியுள்ள பயனாளர்களின் இல்லத்திற்கே சென்று நியாய விலைக் கடை விற்பனையாளர்கள் விநியோகிப்பார்கள். எழுபது வயதிற்கு மேல் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று குடிமைப் பொருள் வழங்குவதால் அரசு ரூபாய் முப்பது புள்ளி ஒன்று ஆறு கோடி செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ள மக்கள் நலன் சார்ந்த இந்த திட்டம் நலிவற்ற பிரிவினரின் வாழ்வாதாரத்தை சிறப்புற செய் செயல்வதும் அர்த்தம் சிறப்புற செய்வதுடன் அவர் அவர்தம் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இந்த திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்கள் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அவற்றின் மூலமாக தகுதி உடையவர்களுக்கு வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் வகையில் புதிய மாற்றம் நடைமுறை செய்யப்பட்டுள்ளதால் குறிப்பிடத்தக்கது. எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி நபர்கள் இதன் மூலமாக எளிய முறையில் ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, இந்த மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் எப்படி கமெண்ட் செக்ஷன் பாருங்க. அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.